உரம் என்பதன் பொருள் நெஞ்சு. சிறுபஞ்ச மூலத்தின் பாடல்களின் எண்ணிக்கை 97. பாட்டாளி மக்களது பசிதீர வேண்டும் என்று தம் பாடலில் கூறியவர் நாமக்கல் கவிஞர். கா. நா. சுப்பிரமணியன் டேஸ் காலத்தைச் சேர்ந்தவர். மணிக்கொடி காலத்தைச் சேர்ந்தவர். ஏற்றத்தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும். சமூகம் அமைய வேண்டும். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவர்களுக்கு டேஸ் இருக்கும் அசதி. நிலவு கூட்டல் என்று என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நிலவென்று. tamil கூட்டல் எங்கள் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தமிழெங்கள். இரவின் அறுவடை நூலின் ஆசிரியர் புவியரசு. உறார்க்குது நோய் உரைப்பாய் இதில் பயின்றுள்ள அளபெடை செய்யுளிசை அளபெடை. கடிதம் இதழின் ஆசிரியர் கண்ணதாசன். குறுந்தொகைப் பாடல்களின் எண்ணிக்கை 401. விளைந்து முதிர்ந்து விழுமுத்து என்று கூறும் நூல் மதுரைக் காஞ்சி. ஹெலன் கெல்லர் பாஸ்டனில் படித்த பள்ளி பெர்கின்ஸ். இமயம் முதல் சேது வரை தனக்கு நிகர் யாரும் இல்லாத கவிஞன் அந்தகக்கவி. கந்துகம் என்பதன் பொருள் பந்து. இந்த நாட்டில் சொன்னபடி செய்ய ஆளில்லை, கண்டபடி சொல்ல ஆள் ஏராளம் என்றவர் விவேகானந்தர். சுகம் என்பதன் பொருள் கிளி. சுகம் என்பதன் பொருள் கிளி. மல்லல் இலக்கணக் குறிப்பு உரிச்சொல் தொடர். புரவு என்பதன் பொருள் புறா. மார்போலே எழுதும் எழுத்தாணி தந்தம். உலாமடல் நூலின் ஆசிரியர் ஜெயங்கொண்டார். உலாமடல் என்ற நூலின் ஆசிரியர் ஜெயங்கொண்டார். ரீயூனியன் தீவு என்பது பரப்பளவில் சிறியது. தமிழ்ச்சோலை என்பது திரு. வி. க. எழுதிய உரைநடை நூல். ஆயம் என்ற சொல் குறிப்பது தோழியர். அரு என்பதன் பொருள் உருவமற்றது. சாத்தன் நன்னூற் புலவன் என்று கூறியவர் இளங்கோவடிகள். ருபாயத் என்பது நான்கடிச் செய்யுள். மீதுண் விரும்பேல் எனக் கூறியவர் ஔவையார். புளிப்புச் சுவையின் பயன் இனிமை. சிங்கவல்லி என்பது தூதுவளை. தேன்மழை நூலில் உள்ள பகுதிகள் 16. தேன்மழை என்ற நூலில் உள்ள பகுதிகள் 16. காமராசர் காலத்தில் கல்வி அமைச்சராக பணியாற்றியவர் சி. சுப்பிரமணியன். அமைச்சர் சி. சுப்பிரமணியன். தொழிற்கல்வி அமைச்சர் ஆர். வெங்கட்ராமன்.
நாமக்கல் கவிஞர் எழுதிய மொழிபெயர்ப்பு நூல்களின் எண்ணிக்கை 4. வால்கிராப் போரில் கைதானவர் வள்ளியம்மை. செஞ்சிக் கோட்டையில் பதுங்கிக் கொண்டிருந்த மராத்திய மன்னன் ராஜாராம். எண்ணித் துணிக கருமம் என்று கூறியவர் வள்ளுவர். ஆலாசிய மான்மியம் உள்ள புராணம் கந்தபுராணம். ஏறு தழுவுதல் எந்நிலத்திற்குரியது? முல்லை. சமுத்திரம் என்ற ஊரில் பிறந்தவர் துரை மாணிக்கம். உயிருக்கு இணையான இன்பத் தமிழுக்கு டேஸ் என்று பெயர். அமுது. புகழ் மிகுந்த புலவர்களுக்கு கூர்மையான டேஸ் போன்றது tamil. வேல். இன்பத் tamil சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான டேஸ் போன்றதாகும். நீர். இன்பத் tamil சோர்வை நீக்கி ஒளிரச் செய்யும் டேஸ் போன்றது. தேன். நிருமித்த என்ற சொல்லின் பொருள் உருவாக்கிய. இன்பம் கூட்டல் tamil என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது இன்பத்தமிழ். பைந்தமிழ் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பசுமை கூட்டல் tamil. தாய்மொழியில் படித்தால் டேஸ் அடையலாம். மேன்மை அடையலாம். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஸ் சுருங்கிவிட்டது. மேதினி. செந்தமிழ் என்னும் நூலை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை கூட்டல் tamil. பொய்யகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொய் கூட்டல் அகற்றும். பாட்டு கூட்டல் இருக்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பாட்டிருக்கும். எட்டு கூட்டல் திசை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எட்டுத்திசை. tamil பொய்யை அகற்றும் மொழி. tamil மனதின் டேஸ் நீக்கும் மொழியாகும். அறியாமையை. இன்பம் தரும் டேஸ் நிறைந்த மொழி tamil. பாடல்கள். உயர்ந்த டேஸ் தருவது tamil மொழி ஆகும். அறத்தை. ஆழிப்பெருக்கு என்பதன் பொருள் கடல்கோள். பூட்டறுக்கும் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பூட்டு கூட்டல் அறுக்கும். இன்பம் கூட்டல் பாட்டு என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது இன்பப் பாட்டு. கழுத்தில் சூடுவது தார். கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. வெண்குடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வெண்மை கூட்டல் குடை. பொற்கோட்டு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொன் கூட்டல் கோட்டு. கொங்கு கூட்டல் அலர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கொங்கலர். அவன் கூட்டல் அளி போல் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அவனளிபோல். திங்கள் என்னும் சொல்லின் பொருள் நிலவு. மேரு என்னும் சொல்லின் பொருள் இமயமலை.
வானிருந்து பொழிந்து மக்களை காப்பது மழை. காவிரி ஆறு பாய்ந்து வளம் செய்யும் நாட்டை ஆட்சி செய்பவன் சோழ மன்னன். அங்கண் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அம் கூட்டல் கண். ஆனை கூட்டல் சக்கரம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஆனைச் சக்கரம். கிணறு என்பதை குறிக்கும் சொல் கேணி. சித்தம் என்பதன் பொருள் உள்ளம். மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் டேஸ் அடுக்குகள். நன்மாடங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நன்மை கூட்டல் மாடங்கள். நிலத்தினிடையே என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நிலத்தின் கூட்டல் இடையே. முத்து கூட்டல் சுடர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் முத்துச்சுடர். நிலா கூட்டல் ஒளி என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நிலாவொளி. கவிதை வழியாக டேஸ் உணர்வை ஊட்டியவர் பாரதி. விடுதலை உணர்வை. நில அளவை குறிக்கும் டேஸ் என்ற சொல்லை பாரதியார் பயன்படுத்தியுள்ளார். காணி. நிலத்தினிடையே என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நிலத்து கூட்டல் இடையே. இளமை கூட்டல் தென்றல் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இளந்தென்றல். மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது அறிவுடைய மக்கள். குலோத்துங்க சோழனின் அவைக்களப் புலவர் கம்பன். திருக்குறளுக்கு உரை செய்தவர்களில் சிறப்புடையவர் பரிமேலழகர். இந்திய நாட்டில் பேசப்படும் மொழிகள் 1300க்கு மேல். கோண்டி, கோயா போன்ற மொழிகள் டேஸ் சார்ந்தவை. நடுத்திராவிடம். மூன்றும் ஆறும் என்ற நூலின் ராஜேந்திரன். காற்று மண்டலத்தில் உப்பு வளியின் அளவு 78%. டைரியம் என்ற தமிழ் எந்த மொழிச்சொல்? லத்தீன். டைரியம் எந்த மொழிச்சொல்? லத்தீன். சேரனின் துறைமுகம் முசிறி. ஹெலன் கெல்லர் லியனார்டோ டாவின்சியின் ஓவியத்தை கண்டது எந்த நாள்? கண்டது இரண்டாம் நாள். ஐ.நா. உறுப்பினர் பெற்ற நாடுகளின் எண்ணிக்கை 192. திருவிக அவர்கள் துணைவியாரின் பெயர் கமலாம்பிகை அம்மையார். கேட்டார் என்பதன் பகுபதப் பிரிப்பு கேள் இல்லு இட்டானது பிளஸ் இட்டு கூட்டல் ஆர்.
இனிமை தமிழெனலாகும் என கூறுவது பிங்கள நிகண்டு. இனிமை தமிழெனலாகும் என கூறுவது பிங்கள நிகண்டு. ஒரு நாழிகை என்பது 24 நிமிடம். ஒரு நாழிகை என்பது 24 நிமிடம். அமுதென்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அமுது கூட்டல் என்று. செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை கூட்டல் பயிர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து ட்ரை பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.